இப்ப காஷ்மீர் மக்கள் எந்த பயங்கரவாதிக்கும் அடைக்கலம் கொடுப்பது இல்லை. பதுங்கு குழியில் காடுகளில் வாழ்கிறார்கள் பயங்கரவாதிகள். அப்ப மக்களுடைய மனசு ஞாபகம் இருக்குல்லையா உங்களுக்கு? கல்வீச்சு சம்பவம் நடக்கும். ராணுவ வீரர்கள் கல்வீச்சுங்க, ராணுவ கட்டி போட்ட மாதிரி உட்கார்ந்திருப்பாங்க. எவ்வளவு பெரிய துயரமான சம்பவம் நடந்துச்சு. இப்ப எப்படி மாறிடுச்சு? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜ் போலிங் ஷேர் ஜம்மு காஷ்மீர்ல. சென்னை மக்கள் நீங்க எல்லாம் எவ்வளவு பேர் போடுறீங்களோ அவ்வளவு பேர் அங்க ஜம்மு காஷ்மீர்ல போடுறாங்க. தமிழ்நாட்டுல அதிக ரொம்ப கம்மியா போலிங் நடக்கக்கூடிய இடத்துல ஒண்ணு சென்னை. இந்த சென்னை மக்கள் எவ்வளவு போலிங் போடுறாங்களோ அவ்வளவு போடுறாங்க ஜம்மு காஷ்மீர் மக்கள். அப்ப எவ்வளவு பெரிய நம்பிக்கை, India ஒற்றை நாடு, ஒரே நாடு ஒரே தேசம் அப்படிங்கிறதுல ஜம்மு காஷ்மீர் மக்கள் நம்பிக்கை. அதை யார் ஏற்படுத்தினா? ராணுவத்தின் மூலமா மட்டும் செஞ்சிருக்க முடியுமா? அப்ப ரெண்டு விதமா செய்யணும். இந்த பக்கம் ராணுவம் வந்து பயங்கரவாதிகளுக்கான இரும்புக்கரம், பொதுமக்களுக்கான அன்புக்கரம், இந்த ரெண்டையுமே சேர்த்து செய்யணும். சகோதரர் சொன்னார் இல்லையா, சத்தீஸ்கர்ல அடிக்கிற அடியில பூரா கதறிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்ல India ல ஒரு நக்சல் இருக்க மாட்டான், டேட் குறிச்சு ரிவர்ஸ்ல ஒர்க் பண்றாங்க. முந்தா நேத்து ஒரு மூணு பேரு போட்டாங்க நக்சல்ஸ். ரெண்டு கோடி ரூபா ஒருத்தர் தலைக்கு போட்டுருந்தாங்க. ஒரு கோடி ரூபா ஒருத்தனுக்கு, ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபா ரெண்டு பேருக்கு, ரெண்டு கோடி ரூபா ஒருத்தர் மூணு தலைவர்கள் போட்டாங்க. அந்த மூணு தலை விழுந்த உடனே அவன் அடிச்சுதான், பாஸ் நாங்க சமாதானத்துக்கு வந்துருவோம் அப்படி வா வழி. பயங்கர காமெடி பாத்துங்க. நக்சல்கள் சரணடைந்தால் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் அவர்களுக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்குறாங்க. நம்ம அண்ணன் வடிவேல் படத்துல நானும் ரவுடி தான் சொன்ன மாதிரி நாளை போலி நக்சல் எல்லாம் உள்ள வர்றான், நானும் நக்சல் தான் சார், எனக்கு மறுவாழ்வு கொடுங்க சார். அவ்வளவு பெரிய வாழ்க்கை. அப்ப நக்சல்கள் மறுவாழ்வு பெற வேண்டும் அப்படிங்கிறதையும் கவனம், அவர்கள் பயங்கரவாதத்தை தொட முடியாது அப்படிங்கிறதையும் கவனம். இப்படி மல்டி டைமென்ஷனா யார் யோசிக்கிறான்றீங்க?